Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிறுத்தப்படவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம். இந்நாட்டிற்கு செல்ல இலங்கையர்களுக்கு விசா இலவசம், வெளியான புதிய அறிவிப்பு. இலங்கையில் சாரதிகளுக்கு கடுமையாக்கப்படும் சட்டம், வெளியான தகவல். மூதூர் பகுதியில் கடத்தொழிலாளர் சடலமாக மீட்பு. கோட்டபாயவே மூல காரணம், நீதிமன்றில் உண்மைகளை முன்வைத்த தேசபந்து. ரஷ்ய நிலநடுக்கம், இலங்கைக்கு சுனாமி ஆபத்து, வெளியான அவசர எச்சரிக்கை. இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து வெளியான புதிய தகவல். யுனெஸ்கோவின் இலங்கை தேசிய ஆணைக்குழு தலைவராக பிரதமர் ஹரிணி. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் சமீபத்தில் நீதி அமைச்சுக்கும் சட்டமா அதிபருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது என்பது தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அளித்த தேர்தல் வாக்குறுதியாகும். தேசிய மக்கள் சக்தி கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்துக்காக மக்கள் படும் பெரும்பகுதி வீண்விரயமாக்கப்படுவதாகவும், ஐந்து வருடங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் ஆயுட்காலம் வரை ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அரசு சேவையில் உள்ளவர்களுக்கு அறுபது வயதின் பின்னரே ஓய்வூதியம் கொடுக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் சேவையை செய்கின்றனர். அவர்களுக்கு மட்டும் ஏன் சிறப்புரிமை வழங்கப்படுகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் தொடர்பில் சமூகத்தில் பேசுபொருளாக்கியவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மாலைதீவு விஜயத்துடன் இணைந்து சுற்றுலா நோக்கங்களுக்காக மாலைதீவுக்கு செல்லும் இலங்கை மக்களுக்கு தொன்னூறு நாள் இலவச வருகை சுற்றுலா விசாக்களை வழங்க மாலைதீவு அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த விசாக்கள் வழங்குவது ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் அமலுக்கு வரும். மேலும் அத்தகைய விசாக்களை பெற செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருப்பது அவசியம் மற்றும் மாலைதீவில் அவர்கள் தங்கியிருக்கும் போது அவர்களின் செலவுகளை ஈடுகட்ட போதுமான நிதி அவர்களிடம் உள்ளது என்பதை நிரூபிக்க வேண்டும். மாலைதீவு மற்றும் இலங்கை அரசாங்கங்களுக்கு இடையிலான விசா வசதி வழங்குதல் ஒப்பந்தத்தின் விதிகள் மற்றும் மாலைதீவின் குடிவரவு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை நோக்கமாக கொண்டு இந்த விசா வசதி வழங்கப்படுகிறது என்று மாலைதீவு அரசாங்கம் கூறுகிறது. இது இலங்கைக்கு அதன் அரசாங்கம் அளிக்கும் உயர் முன்னுரிமையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று மாலைதீவு அரசாங்கம் மேலும் கூறுகிறது. ஆசனப்பட்டி சட்டத்தை எதிர்காலத்தில் கடுமையாக அமல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். காலி மாவட்ட போக்குவரத்து குழு கூட்டத்தில் பேசிய அவர், சட்டத்தை பின்பற்றாத பஸ்களின் உரிமங்களை ரத்து செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். ஆண்டுதோறும் இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது பேர் விபத்துகளில் உயிரிழப்பதாகவும் ஆறாயிரம் பேர் படுகாயமடைவதாகவும் தெரிவித்த அமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான வீதி பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் அமலில் உள்ள ஆசனப்பட்டி சட்டம் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுவதாகவும் பஸ்களில் ஆசனப்பட்டி இருந்தும் பயணிகள் அதனை பயன்படுத்துவதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சட்டத்தை மதிக்காத பஸ்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனைச்சேனை களப்பு பகுதியில் நீரில் மூழ்கிய நிலையில் கடத்தொழிலாளர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக மூதூர் காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் மூதூர் பாலநகர் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான சேகு முகமது ரம்ஷூன், வயது நாற்பத்தி ஐந்து என காவல்துறையினர் கூறியுள்ளனர். குறித்த நபர் இன்று அதிகாலை களப்பு கடலுக்கு கடத்தல் நடவடிக்கைக்காக சென்றுள்ள நிலையில் களப்பு பகுதியில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் தொழிலுக்கு சென்ற மற்றுமொரு கடத்தொழிலாளர் ஒருவர் நீரில் மிதந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு மூதூர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த கடத்தொழிலாளரின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌஷான் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த நிலுவையிலுள்ள பிணை மனு மீதான உத்தரவை கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அறிவிக்க முடிவு செய்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று இடம்பெற்ற நிலையில் அவர் இந்த முடிவை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் ஸ்ரீலங்கா அதிபர் கோட்டபாய ராஜபக்சவின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்து தான் செயல்பட்டதாகவும் தனது சொந்த விருப்பப்படி எதையும் செய்யவில்லை என்றும் தேசபந்து வாதிட்டுள்ளார். போராட்டத்தின் போது அதிபர் செயலகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தன்னை கைது செய்ய திட்டம் இருப்பதாக கூறி தேசபந்து தென்னகோன் இந்த முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்தார்.
இந்நிலையில் சட்டத்தரணி தரிந்து விக்ரமநாயக்கவின் ஆலோசனையின் பேரில் மூத்த சட்டத்தரணி அஜித் பத்திரன தென்னகோன் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதன்படி தேசபந்து தென்னகோன் தனது பிணை மனுவில் சம்பவத்தை தடுக்க எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த நேரத்தில் மேற்கு மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த துணை காவல் கண்காணிப்பாளராக அப்பகுதியில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய உத்தரவுகளை வழங்குவதன் மூலம் தனது அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளுக்கேற்ப செயல்பட்டதாகவும் அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அப்போதைய காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அமைச்சின் செயலாளரின் உத்தரவுகள் காரணமாக தனது கடமைகளை சரியாக செய்வதிலிருந்து தனக்கு தடை ஏற்பட்டதாகவும் நிறைவேற்று ஜனாதிபதியிடமிருந்து தெளிவுபடுத்தலை பெற்ற பிறகு அவரின் உத்தரவுகளின்படி அதிகாரிகளை அனுப்பி கலவரக்காரர்களை கலைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தென்னகோன் தனது விண்ணப்பத்தில் நீதிமன்றத்துக்கு மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி குற்றப்புலனாய்வு துறையுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு காவல் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சம்பந்தப்பட்ட திகதியில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிக்கை அனுப்பவும் இதற்கமைய ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிணை விண்ணப்பம் தொடர்பான உத்தரவையும் நீதிபதி அறிவித்துள்ளார். ரஷ்யாவில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி ஆபத்து கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சாட்கா கரையோரத்தில் ஏற்பட்ட எட்டு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தினால் இந்திய பெருங்கடலை சார்ந்த நாடுகளுக்கு சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை மற்றும் நிவாரண அமைப்பு அறிவித்துள்ளதுடன் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மையமும் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு யுனெஸ்கோவின் ஐ ஓ சி அமைப்புடன் இணைந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுடன் இந்திய பெருங்கடல் வளாகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இலங்கையில் சில காலநிலை மாற்றங்கள் நிகழலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள முக்கிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அத்துடன் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பலத்த காற்று வீசக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான விலை மனுக்களை பெற்றுக்கொள்வதற்கு அந்த திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. விலைமனு கோரலுக்கான அழைப்பு ஏழாம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஒருநாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் தாமதமின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் இலங்கை தேசிய ஆணைக்குழு தலைவராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயத்தை பிரதமரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ ஆணைக்குழுவின் பிரதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் ஹரிணியின் பங்கேற்புடன் பத்திரமுல்லையில் உள்ள இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விழாவில் இந்த நியமனங்கள் முறைப்படுத்தப்பட்டன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.